Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அனல் 29. என்ன பிரச்சனை இங்க என்று அங்கு வந்தவனை கண்டதும் அபி அழுகையோடு அவனிடம் சென்று இங்கு நடந்ததை ஒன்றுக்கு நான்காக மாற்றி சொல்ல, அதே நேரம் ரித்தியின் குற்றச்சாட்டிலும் அவள் மரியாதை இல்லாமல் பேசியதிலும் மனதளவில் சோர்ந்து போயிருந்த இளவரசி, இங்க என்ன நடக்குது ஆரு? இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இல்லை. உறவும் உரிமையும் எனக்கு இங்க இல்லாமலே போச்சு. இப்படி அபாண்டமா எங்க மேல பழி சுமத்தி அசிங்கப்படுத்த பாக்குறா நீ கல்யாணம் செஞ்சு இருக்கிறவ. இது இப்படியே தொடர்ந்தா சரி வராது என்றார் வருத்தமான குரலில் இளவரசி. நான் விசாரிக்கிறேன் அத்தை, அப்புறம் நான் கல்யாணம் செஞ்சு கூட்டிட்டு வந்தவ இல்ல, அவ என் பொண்டாட்டி என்று அவரிடம் ஆருண் தன்மையாக சொல்லவும், இதில் விசாரிக்க என்ன இருக்கு, எல்லாம் பக்காவா திட்டம் போட்டுதான் நடக்குது. இதுக்கு மேலையும் இவ இங்க இருந்தான்னா இந்த வீட்டுல இருக்க யார் உயிருக்கும் பாதுகாப்பு இல்ல, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன் என்றார் வேலன். அத நீங்க சொல்றீங்களா என்று இடையிட்ட ரித்தியை, என்னையே எதிர்த்து பேசுறியா என அவர் அடிக்க கை ஓங்கிவிட ரித்தியை பிடித்து தன்னை நோக்கி இழுத்தவன், நீ மேல போ என்றான் அழுத்தமான குரலில் ஆரோன். நான் ஏன் போகணும்? இவங்க சொல்றது எல்லாம் பொய் தாத்தாவுக்கு என்று வேகமாக ஏதோ சொல்ல துவங்கியவளை இடையிட்டு, உன்னை ரூமுக்கு போன்னு சொன்னேன் என்றான் மீண்டும் அழுத்தமாக ஆரோன்.
இப்பவும் என்ன நீங்க நம்ப மாட்டீங்க இல்ல என்று விழிகளில் வலியோடு அவனை ஒரு பார்வை பார்த்தவள் அங்கிருந்து நகர மேலே செல்லாமல் தோட்டத்தை நோக்கி செல்பவளையே சில நொடிகள் பார்த்தவன் சக்கரவர்த்தியின் அறையை நோக்கி நகர்ந்தான். என்ன இது, அவ்வளவுதானா? இவ்வளவு பெரிய பழிய எங்க மேல போட்டு இருக்கா, அதுக்கு எந்த தண்டனையும் அவளுக்கு இல்லையா? இதுக்கும் மேல இங்க இருந்து நாங்க அசிங்கப்படணுமா? முதல்ல இங்கிருந்து கிளம்பு என்றார் இளவரசியை பார்த்து வேலன். அதில் அழுகையோடு இளவரசி ஆரோனை பார்க்க, கண்டிப்பா உங்களுக்கான நியாயம் கிடைக்கும் அத்தை. இப்போ எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்கு. ஆபீஸ் சம்பந்தமா தாத்தா கிட்ட பேசணும். அதை முடிச்சிட்டு வந்து விசாரிக்கிறேன் என்று விட்டு சென்றான் ஆரோன். எனக்கு என்னவோ நம்பிக்கை இல்லை. இவன் அடிச்சு விரட்டணும்னு நினைச்சு இருந்தா எப்பவோ அதை செஞ்சு இருப்பான். அந்த பொண்ணு கொஞ்சம் அழகா இருக்கு இல்ல, அதான் பயப்புள்ள கவுந்துட்டான் போல. உங்க குடும்பமே பொண்ணுங்க விஷயத்துல கொஞ்சம் ஒரு மாதிரி தானே என்றார் இடக்காக வேலன். இதில் பதில் சொல்ல முடியாமல் இளவரசி தலையை குனிந்து கொள்ள, பா நீங்க பேசுறது போல எல்லாம் எதுவும் இல்ல. அவளை இங்க யாருமே நம்பல. உங்களுக்கு இது கூடவா புரியல? இல்லைன்னா அத்தான் அவளை உள்ள போன்னு சொல்லுவாரா? இப்போ அத்தான் நிஜமாவே ஏதோ வேலையாதான் இருக்காரு. அதை முடிச்சிட்டு அவளுக்கு இருக்கு கச்சேரி என்றாள் விஷமமாக அபி. அறைக்குள் சென்று தீவிரமாக சக்கரவர்த்தியோடு எதையோ விவாதித்தவன் தன் கையில் கொண்டு வந்திருந்த சில கோப்புகளை காண்பித்து அவரிடம் பேசி முடித்து ஒரு நிம்மதி பெருமூச்சோடு நிமிர்ந்தான். இப்போதே அவன் முகத்தில் லேசாக புன்னகை எட்டி பார்க்க வேதனை அப்பட்டமாக முகத்தில் தெரிய அமர்ந்திருந்தார் சக்கரவர்த்தி. அதில் அவரை ஆறுதலாக ஆரோன் தொடவும், பாம்புக்கு பால் வார்த்து இருக்கேன் என்றார் மனம் தாங்காமல் சக்கரவர்த்தி. இப்படி ஒரு விஷயத்த இங்க யாருமே எதிர்பார்க்கல தாத்தா, விடுங்க என்றவன், இதையே யோசிச்சு மனசையும் உடம்பையும் கெடுத்துக்காதீங்க. இனிதான் நீங்க முன்பை விட தைரியமா உறுதியா இருக்கணும் என்றான் ஆரோன். அதற்கு அவர் புரிந்தது என்பது போல தலையசைக்க எழுந்து வெளியில் வந்தான் ஆரோன். நேராக தன் அறைக்கு செல்ல நினைத்தவனின் கால்கள் அவனின் அனுமதி இல்லாமலே தோட்டத்தை நோக்கி சென்றது. அங்கு சோக சித்திரமாக அமர்ந்திருந்தாள் ரித்தி. இன்று இத்தனை பெரிய விஷயம் நடந்திருக்க அதை இவள் சொன்னால் கூட இங்கு யாரும் நம்ப தயாராக இல்லை என்பது ரித்திக்கு அதிக வலியை கொடுத்தது. அதிலும் ஒவ்வொரு முறையும் ஆரோன் அவளை நம்பாமல் பார்க்கும்போதும் பேசும்போதும் அதிகம் வலித்தது. இத்தனை நாள் போல் இன்று நடந்ததை அத்தனை எளிதாக அவளால் கடந்துவிட முடியவில்லை. இத்தனை நாட்கள் எவ்வளவோ விஷயங்கள் நடந்திருந்தாலும் அதன் பாதிப்பு முழுவதும் அவளுக்கே வரும். ஆனால் இன்று நடந்தது அப்படி இல்லையே.
பெரியவரின் உணவில் எதுவோ கலந்திருப்பது அவளுக்கு லேசாக நிறம் மாறியிருந்த உணவை கண்டதுமே புரிந்து போனது. அதனாலேயே அதை சாப்பிடாமல் அவரை தடுத்துவிட்டிருந்தவளுக்கு இப்போது வரை ஒருவேளை அவர் அதை சாப்பிட்டு இருந்தால் என்ற எண்ணமே நடுக்கத்தை கொடுத்தது. அப்படி என்ன கோபமும் பழிவெறியும் என்று தோன்றவும் இதற்கு மேலும் இங்கு இருந்து தன்னால் வேறு யாரும் பாதிக்கப்படுவதை விட என்ன நடந்தாலும் சரி இன்று இங்கிருந்து கிளம்பி விடுவதே சரி என்ற முடிவுக்கு வந்திருந்தாள் ரித்தி. உறுதியான ஒரு முடிவுக்கு வந்துவிட்டவள் இதை எப்படி செயல்படுத்துவது என்ற தீவிர சிந்தனையில் இருக்க அதே நேரம் அங்கு வந்து நின்றிருந்த ஆரோன் அவளையேதான் பார்த்திருந்தான். இப்படி ஒருத்தன் தனக்கு பின்னால் வந்திருப்பதை கூட கவனிக்காமல் ரித்தி தன் போக்கில் யோசித்துக் கொண்டிருக்க சட்டென அவளை பிடித்து தன்னை நோக்கி இழுத்தான் ஆரோன். அதே நேரம் இவ்வளவு நேரமாக ரித்தி அமர்ந்திருந்த இடத்தில் ஒரு பூந்தொட்டி உடைந்து சிதறியது. அதை கண்டு அதிர்ந்தவள் ஆரோனை இறுக்கமாக அணைத்து கொள்ள அவளின் பதட்டத்தை தணிக்கும் வகையில் மெல்ல முதுகை நீவி விட்டான் ஆரோன். ஒரு நொடி தாமதித்து இருந்தாலும் அந்த தொட்டி ரித்தியின் தலையில் விழுந்திருக்கும் என்பது புரிய சட்டென உண்டான கோபத்தோடு ரித்தியை இழுத்து கொண்டு உள்ளே சென்றவன், அபி, அபிநயா என்று கர்ஜிக்க மெல்ல அவளின் அறையில் இருந்து இறங்கி வந்தாள் அபி. ஆரோனின் இந்த சத்தத்தை கேட்டவாறே அவியும் ரிஷியும் வீட்டிற்குள் வந்தனர். அதேபோல் ஒவ்வொருவராக அனைவரும் வெளியில் வர, என்ன அத்தான் என்று புரியாமல் கேட்டவாறே அவனை நெருங்கியவளை சற்றும் யோசிக்காமல் பலார் என அறைந்திருந்தான் ஆரோன். இதை பார்த்தபடியே வீட்டிற்குள் நுழைந்தனர் கங்கை அரசன் மற்றும் பிரபாவதி. நேற்று இரவே அரசனுக்கு அழைத்து உடனே ஊருக்கு கிளம்பி வருமாறும் இங்கு பெரிதாக எந்த பிரச்சனையும் இல்லை என்றும் தொழில் சம்பந்தப்பட்ட சில காகிதங்களில் அவரின் கையெழுத்து தேவைப்படுவதாகவும் கூறி அழைத்திருந்தான் ஆரோன். அங்கு பிரபாவின் அண்ணனுக்கும் இப்போது உடல்நிலை கொஞ்சம் தேறியிருந்தது. அதில் பிரபாவும் உடன் சேர்ந்து கிளம்பி வந்துவிட உள்ளே நுழையும் போதே இப்படி ஒரு காட்சியை கண்டவர்கள் அதிர்ந்து நின்றது என்னவோ ஒரு நிமிடம்தான். பின்பு சட்டென சுதாரித்து, ஆரு என்ன செஞ்சிட்டு இருக்க என்றார் கங்கை அரசன். டேட், இதுல நீங்க தலையிடாதீங்க என்றவன், எவ்வளவு தைரியம் இருந்தா என் பொண்டாட்டி மேல பூந்தொட்டிய தள்ளி விடுவ என்று அபியை மீண்டும் ஒரு அறை விட்டிருந்தான். இதை கேட்டு அங்கிருப்பவர்கள் எல்லாம் திகைக்க, இவ்வளவு நாள் உன் பொண்டாட்டி பழி சுமத்தினா இப்போ நீயா என்று கோபமாக முன்னே வந்து நின்றார் வேலன். நீயுமா ஆரு என்று நம்ப முடியாமல் கேட்ட இளவரசியை, உங்களுக்கு இங்க நடக்கிற பல விஷயங்கள் தெரியல அத்த என்றான் ஆரோன். என்ன அத்தான் இதெல்லாம், யாரு சொன்னா இப்படி? இதோ இவ சொன்னாளா? நீங்களும் உடனே அதை நம்பிட்டீங்களா? இவளுக்கு ஆரம்பத்துல இருந்தே என் மேல பொறாமை, அதை எப்படி எப்படியோ காட்டினா, அதெல்லாம் போதாதுன்னு இப்போ இப்படியெல்லாம் செய்யறா என்றாள் அழுகையோடு அபி.
அதை கண்டு கோபமான வேலன், எது நடந்திருந்தாலும் என் பொண்ணு மேல கை வைக்க நீ யாரு? அவ என்ன செஞ்சு இருந்தாலும் நீ அதை என்கிட்ட தானே சொல்லி இருக்கணும். அதை விட்டு அவளையே அடிச்ச, அதுவும் செய்யாத தப்புக்கு அடிச்சு இருக்க என்றார். அதை கொஞ்சமும் கண்டு கொள்ளாமல், எப்படி எப்படி அவளுக்கு ஓ மேல பொறாமையா? நீ எதுவும் செய்யாத அப்பாவியா என்று நக்கலாக கேட்டவன், நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நீயும் உங்க அப்பாவும் செய்யற எதுவும் இங்க யாருக்குமே தெரியாதுன்னா என்றான் அபியை பார்த்து ஆரோன். அதில் லேசாக துணுக்குற்றாலும் எதுவும் புரியாதது போலான பாவனையில், நானும் அப்பாவுமா என்ன செஞ்சோம் என்றாள் அபி. என்ன ஆரு இது? அப்படி இவங்க என்ன செஞ்சாங்க? யாரோ சொன்னதை நம்பி இப்படி இத்தனை பேர் முன்ன நிக்க வச்சு கேள்வி கேட்டுட்டு இருக்க என்றார் இளவரசி. யாரோ சொல்றத நம்புற அளவுக்கு நான் முட்டாளும் இல்ல, நீங்க நினைக்கிற அளவுக்கு இவங்க நல்லவங்களும் இல்ல என்றான் இளவரசியை பார்த்து ஆரோன். அடடா, அப்படி என்னப்பா நாங்க செஞ்சிட்டோம்? எங்க சொல்லேன், நாங்களும் தான் தெரிஞ்சுக்கிறோம் என்றார் ஆரோனை இடையிட்டு வேலன். அதில் அவரை பார்த்து நக்கலாக சிரித்து, சொன்னா போதுமா இல்ல காட்டணுமா என்றான் ஆரோன். அதில் நெற்றியை சுருக்கியவர், என்ன காட்ட போற என்றார் லேசாக உள்ளடங்கி போன குரலில் வேலன். எல்லாம் நீங்க செஞ்ச தகுடுதத்தந்தான் மாமோய், கூட என் அத்தை பெத்த ரத்தினமும் கூட்டு என்று அபியை பார்த்து கூறியவனை கலக்கமாக பார்த்த இளவரசி, என்ன ஆறு இது, என்னென்னமோ சொல்ற, எனக்கு பயமா இருக்கு, அடிவயிறு எல்லாம் கலங்குது, என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்லேன் என்றார். அதில் அவரை வருத்தத்தோடு திரும்பி பார்த்தவன், இப்படி உட்காருங்க அத்தை என அவரை அருகில் இருந்த சோஃபாவில் அமர வைத்தவன் திரும்பி தன் தந்தையை பார்த்து, நீங்களும் உட்காருங்க டேட், கொஞ்சம் டீட்டெயிலா பேசணும் என்றான் ஆரோன். அதில் மகனை அவர் குழப்பமாக பார்த்தவாறே சென்று அமரவும் அவருக்கு அருகில் பிரபாவையும் உட்கார வைத்தவன் நிதானமாக திரும்பி இளவரசியை பார்த்து, இவர் நீங்க நினைக்கிறது போல நல்லவர் இல்ல அத்த என்றான் ஆரோன். அதில் கவலையானவர், என்ன ஆரு ஏதேதோ சொல்ற, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு என்றார் பதட்டமாக இளவரசி. ஏய், என்ன இதெல்லாம், கூட்டமா உட்காந்து என்னவோ காமெடி செஞ்சுட்டு இருக்கீங்க? இனி இந்த வீட்டுல நமக்கு என்ன வேலை? முதல்ல இங்க இருந்து கிளம்பு என்று ஆரோனிடம் துவங்கி இளவரசியிடம் வந்து முடித்தார் வேலன். அப்படியெல்லாம் தப்பிச்சு ஓட முடியாது மிஸ்டர் வேலன், அமைதியா இருங்க என்றான் அதுவரை எதிலும் தலையிடாமல் வேடிக்கை பார்த்திருந்த அவி. ஓஹோ, எல்லாரும் ஒண்ணு கூடிட்டீங்களோ, இனி எனக்கு இங்க மரியாதை இல்ல, நான் போறேன் என்று அங்கிருந்து நகர முயன்றவரை வழிமறித்தது போல் வந்து நின்ற ஆரோன், ஓவரா சீன் போடாம போய் ஓரமா நில்லுங்க, நான் சொல்ற வரைக்கும் யாரும் இங்க இருந்து போக முடியாது என்றான் பல்லை கடித்தவாறே ஆரோன். இதை கண்டு கோபமாக முன்னே வந்த அபி, இதெல்லாம் கொஞ்சம் கூட சரியில்லை, இப்படித்தான் ஒரு பெரிய மனுஷனை, அதுவும் இந்த வீட்டு மாப்பிள்ளைய நடத்துவீங்களா? தாத்தா எங்க? இதையெல்லாம் அவர் கேட்க மாட்டாரா என்றாள். அட ஆமா இல்ல, இவரு இந்த வீட்டு மாப்பிள்ளை இல்ல, அத மறந்துட்டேன் பாரேன். சரி, அவர் இந்த வீட்டு மாப்பிள்ளையான கதையில இருந்தே ஆரம்பிப்போமா என்று நக்கலாக கேட்டவன், நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருக்கிறது போல உங்க கல்யாணம் நின்னு உங்களுக்கு இவர் வாழ்க்கைய கொடுக்கல. உங்க கல்யாணம் நிக்க முக்கியமான காரணமே இவர்தான் என்றான் இளவரசியை பார்த்து ஆரோன். இதை கேட்டு அங்கிருந்தவர்கள் திகைத்து விழிக்க, ஏய் என்ன இது, உங்க இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிட்டு போறீங்க. நீ எல்லாம் அப்போ சின்ன பையன், அப்போ நடந்த பிரச்சனை உனக்கு என்ன தெரியும்? உங்க தாத்தாவை வர சொல்லு, அவர் சொல்லட்டும் இத. அன்னைக்கு அவர் இருந்த நிலைக்கு நான் மட்டும் சரின்னு சொல்லாம போயிருந்தா உங்க குடும்ப மானமே போயிருக்கும் என்றார் வீம்பாக வேலன். ஆஹா, அதுதானே மிஸ்டர் வேலன் உங்க பிளானே என்றவன், இப்படியெல்லாம் செஞ்சு உள்ள வந்துட்டா அதுக்கு பிறகு நீங்க நினைக்கிறது போல எல்லாம் மாறும்னு நினைச்சீங்க. ஆனா பாவம் அப்படி எதுவும் நடக்கலன்னதும் அடுத்த பிளானா எனக்கும் உங்க பொண்ணுக்கும் கல்யாணம் செய்ய திட்ட போட்டீங்க சரியா என்றான் ஆரோன். இதில் பதில் சொல்ல முடியாமல் வேலன் திணறவும் ஆரோனே அங்கிருப்பவர்களுக்கு அனைத்தையும் விளக்க துவங்கினான். அன்று அதியமானுக்கும் இளவரசிக்கும் கல்யாணம் நிச்சயமானதில் இருந்தே வேலனுக்கு இதை எப்படியாவது நடக்க விடாமல் தடுக்க வேண்டும் என்ற எண்ணம் எழுந்தது. அந்த அளவுக்கு இளவரசியை பிடிக்குமா என்றால் அதெல்லாம் இல்லை. சக்கரவர்த்தியிடம் இருந்த பணமும் அதிகாரமும் பிடிக்கும். இதை எப்படி தன் கைக்கு கொண்டு வருவது என திட்டமிட்டுக் கொண்டிருந்த வேலன் எதிர்பாராமல் ஒரு நாள் அதியமானையும் அன்பரசியையும் ஒன்றாக பார்க்க நேர்ந்தது. அதன்பின் அவர்களை தொடர்ந்து கண்காணித்ததில் இருவரும் விரும்புவதும் தெரிய இதையே தனக்கு கிடைத்த வாய்ப்பாக நினைத்து அன்பரசியை தனியே சந்தித்து பேசினார் வேலன். அதற்குள் அன்பரசி யார் என்னவென்ற பின்புலத்தை எல்லாம் ஆராய்ந்து விட்டிருந்த வேலன் சக்கரவர்த்தியை தனக்கும் பிடிக்காது என்ற அறிமுகத்தோடே அவரை அணுக அதுவே அன்பரசிக்கு வேலனோடு பேச போதுமானதாக இருந்தது. அப்படி துவங்கிய இவர்கள் அறிமுகம் பின் இந்த திருமணத்தை நிறுத்துவதில் துவங்கி சக்கரவர்த்திக்கு எதிராக திட்டமிடுவது வரை தொடர இளவரசியின் திருமணத்தை நிறுத்துவது மட்டுமே எண்ணமாய் இருந்த அன்பரசிக்கு அது மேடை வரை வந்து நிற்க வேண்டும் என்று சொன்னதே வேலன்தான். அப்போதுதான் சக்கரவர்த்தி அனைவரின் முன்பும் செய்வதறியாது தலை குனிந்து நிற்பார் என்று அதற்கு அன்பரசியிடம் காரணம் சொன்னாலும் வேலனின் மனதில் வேறு திட்டம் இருந்தது. மேடை வரை வந்து நின்றால்தான் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு சக்கரவர்த்திக்கு உதவுவது போல் இளவரசியை அவர் மணந்து கொள்ள முடியும். முன்பே திருமணம் நின்றுவிட்டால் சக்கரவர்த்தி வேறு ஏதாவது ஏற்பாடு செய்துவிடக்கூடும் என்று தெளிவாக திட்டமிட்டிருந்தார் வேலன். அதோடு சக்கரவர்த்தியின் மேல் பெரும் மதிப்பும் மரியாதையும் வைத்திருக்கும் இவர்களின் அன்னை ராதாவும் உடனே அவருக்கு அவப்பெயர் வராமல் இருக்க இப்படி ஒரு முடிவை எடுப்பார் என சரியாக கணித்திருந்தார் வேலன்.
அதேபோல் வேலன் இதற்குள் இருப்பது தெரியாமலே அன்பரசியின் திட்டப்படி திருமண மண்டபத்தில் இருந்து யாருக்கும் தெரியாமல் வெளியேற முயன்ற அதியமானுக்கு சரியான நேரத்தில் வந்து உதவி செய்து அவரை வெளியே அனுப்பியதே வேலன்தான். வேலனின் இந்த உதவியை பார்த்து திகைத்த அதியமானை தன் அண்ணனின் சந்தோஷத்திற்காக எதுவும் செய்வேன் என்று நடித்து அவரை நம்ப வைத்து இருந்தார் வேலன். அதன்பின் வேலன் நினைத்தது போலவே அனைத்தும் நடந்தது. ராதாவின் கோரிக்கை, அதை சக்கரவர்த்தி ஏற்றது என எல்லாமே சரியாக நடக்க இந்த கோடீஸ்வர குடும்பத்தின் ஒரே மருமகன் என்ற முறையில் அனைவரையும் ஆட்டி வைக்கும் முடிவோடு உள்ளே நுழைந்தவருக்கு அவரின் அன்னை ராதாவே வில்லனாகி போனார். திருமணம் முடிந்ததும் மேடையிலேயே வைத்து, அண்ணா, இந்த கல்யாணம் உங்க வீட்டு பொண்ணு எங்க வீட்டுல வந்து வாழணும்னு ஆசைப்பட்டு நானா கேட்டு நீங்க நடத்தினது. இப்போ கூட எதையும் சரியா புரிஞ்சுக்காம கொஞ்ச நேரத்துக்கு முன்ன நீங்க வளர்த்ததால உங்க இஷ்டத்துக்கு அவன் விருப்பத்தை கேட்காம முடிவு எடுத்ததா சிலர் இங்க பேசினது போல் வெளியவும் இனி சிலர் பேச வாய்ப்பு இருக்கு. அதுக்கு நாமே வாய்ப்பை கொடுக்க கூடாது. இந்த கல்யாணம் பணத்துக்காக நடக்கல. உங்க பொண்ணுக்கு நீங்க என்ன செய்யணுமோ அது உங்க விருப்பம். ஆனா கல்யாணம் முடிஞ்சதும் மாப்பிள்ளைக்கு வீடு கொடுக்கறது, தொழில்ல பங்கு கொடுக்கறதுன்னு எதுவும் வேண்டாம். என் பிள்ளைகளை நல்லா படிக்க வச்சிருக்கீங்க, அவங்களுக்கு தொழிலும் தொடங்கி கொடுத்திருக்கீங்க, இதுவே போதும். என் மகன் உழைச்சி முன்னேறி அவன் குடும்பத்தை பார்த்துப்பான் என்றார் உறுதியாக ராதா. தன் அன்னை பேச பேச அவரை இத்தனை பேர் முன்னிலையில் தடுக்கும் வழி தெரியாது வேலன் தவித்து கொண்டிருக்கும் போதே அடுத்து இளவரசியும் அதையே வேறு விதமாக சொல்லி இருக்க தன் திட்டமே வீணானதில் ஆத்திரமானார் வேலன். ஆனால் அப்போதைக்கு எதையும் வெளிப்படுத்திக் கொள்ளாமல் அமைதியாக இருந்தவர் பிறகு காலப்போக்கில் அனைத்தையும் மாற்றிக்கொள்ளலாம் என நினைத்திருக்க இப்போது வரை எதுவுமே மாறவில்லை. முதலில் ராதா உறுதியோடு இருக்க அடுத்து அதே உறுதியை இன்று வரை கடைபிடித்தார் இளவரசி. இதில் வேலனாலும் வாயை திறந்து எதையும் கேட்க முடியவில்லை. இளவரசியை திருமணம் செய்து கொண்டால் சக்கரவர்த்தியின் தொழிலில் பாதி பங்கு தனக்கு வந்துவிடும். இனி கங்கையரசனுக்கு சமமாக வலம் வரலாம் என்றெண்ணி எல்லாம் கனவு கோட்டை கட்டியிருந்த வேலனுக்கு அதெல்லாம் தன் கண்முன்னே தகர்ந்து விழுந்தது. நேராக கேட்க முடியவில்லை என்றாலும் சுற்றி வளைத்து கேட்க நினைத்து அவ்வப்போது தன் தொழிலில் நஷ்டம், இத்தனை கடன் இதை நம்பி வாங்கிவிட்டேன் என்று இளவரசியிடம் புலம்பினால் அவரோ மிக எளிதாக இப்போதைக்கு இருக்கும் கடனை எல்லாம் தன் நகையை விற்று அடைத்துவிட்டு ஒரு நல்ல வேலையாக தேடிக்கொள்ள சொன்னாரே தவிர சக்கரவர்த்தியிடம் சென்று உதவி என நிற்கவில்லை.
அதற்காக மகளுக்கு சக்கரவர்த்தி எதுவுமே செய்யாமல் இல்லை. இன்று வரை வருடா வருடம் பிறந்த வீட்டு சீர் முதற்கொண்டு மகளுக்கும் பேத்திக்கும் தேவையான அனைத்தும் அவர் செய்து கொண்டுதான் இருந்தார். அதோடு வேலன் இப்போது இருக்கும் வீடும் அவர் கொடுத்ததுதான். ஆனால் வேலன் எதிர்பார்த்திருந்ததற்கு இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. அதில் உண்டான ஏமாற்றத்தில் அவ்வப்போது அன்பரசியை பின்னிருந்து தூண்டிவிட்டு சக்கரவர்த்திக்கு தொல்லை கொடுப்பார் வேலன். இப்படியே வருடங்கள் சென்றபோதுதான் இழந்ததை எண்ணி வருந்துவதை விட இனி எப்படி அதை மீண்டும் அடையலாம் என கணக்கிட்டவர் தன் மகளை வைத்து சொத்தில் பாதியை சொந்தமாக்கிக் கொள்ளும் முடிவுக்கு வந்தார் வேலன். அதன்படி அபியின் சிறு வயதில் இருந்தே இந்த வீட்டில் இருப்பவர்களுக்கு எதிராக அவள் மனதில் வெறுப்பை மெல்ல இளவரசி அறியாமல் விதைத்து கொண்டே இருந்தவர். அபி கல்லூரியில் அடியெடுத்து வைத்ததில் இருந்தே ஆரோனை மணந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தை அவளுள் விதைத்து கொண்டே இருந்தார். அப்படி எல்லாம் திட்டமிட்டு அவர் நடத்த இருந்த திருமணத்திற்கு தான் வேலனே எதிர்பாராத வகையில் தடையாக வந்து நின்றார் அன்பரசி. இங்கு மணப்பெண்ணாக வேலனின் மகள் இருப்பாள் என அன்பரசியுமே எதிர்பார்த்திருக்கவில்லை. இவர்களுக்கு இடையில் இருந்த தொடர்பு அருந்து சில வருடங்களாகி இருந்தது. அன்பரசியால் பெரிதாக தனக்கு எந்த லாபமும் இல்லை என்று தெரிந்த பின் அவரின் தொடர்பை துண்டித்துக் கொண்டிருந்தார் வேலன். அதில் அத்தனை பேரின் முன்பும் அன்பரசியை அவரால் அடக்கவும் முடியவில்லை. அவர் ஒரு திட்டம் போட்டு காத்திருக்க அதற்கு இடையூறாக வந்து நின்றவர்களின் மேல் வேலனுக்கு கொலை வெறி உண்டானது. அது நடக்காத ஆத்திரத்தில்தான் இத்தனை வருடங்களாக மறைமுகமாக காண்பித்துக் கொண்டிருந்த கோபத்தை எல்லாம் அதற்கு காரணமானவர்கள் மேல் அவ்வப்போது வெளிப்படையாக காண்பித்துக் கொண்டிருக்கிறார் வேலன். இப்போது இளவரசியை வேறு இருவரும் பேசியே மனதை கலைத்து அவர்கள் சொல்வதுதான் நிஜம் என நம்ப வைத்து இங்கு அழைத்து வந்து இப்படியெல்லாம் நடக்க செய்திருக்க, அவரும் உண்மையாகவே தனக்கும் தன் மகளுக்கும் எதிராக தொடர்ந்து இவர்கள் திட்டமிட்டு அடுத்து தன் பிறந்த வீட்டுடன் உடனான தொடர்பையும் தனக்கு இல்லாமல் செய்ய முயல்வதாக நம்பி அப்படியெல்லாம் நடந்து கொண்டார் இளவரசி. இதில் அனைவரின் கவனமும் சந்தேகமும் இளவரசியின் மேல் இருந்ததால்தான் இவர்கள் இருவரும் திட்டமிட்டு செய்வதை யாருமே சந்தேகிக்க மாட்டார்கள் என்று எண்ணியவர்கள் மகள் என்று வரும்போது விளைவுகளும் பெரிதாக இருக்காது என்றே நம்பினர். ஆனால் இதை ஆரம்பத்திலேயே புரிந்து கொண்டதாலேயே அவர்கள் நினைத்தது போல் இங்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கு எல்லாம் இளவரசி காரணமில்லை என்று அறிந்திருந்த ஆரோன் இவர்கள் இன்னும் என்னவெல்லாம் செய்கிறார்கள், எவ்வளவு தூரம் போகிறார்கள் என்று பார்க்க காத்திருந்தான். இதையெல்லாம் ஆரோன் சொல்லி முடிக்கவும், இதெல்லாம் அபாண்டம், உங்க விருப்பத்துக்கு நீங்க எதை எதையோ சொன்னா அது நிஜமாகிடுமா என்று கத்தினார் வேலன். ஆனால் அதற்கு நேர்மாறாக ஆரோன் சொன்னதையெல்லாம் மனதில் ஓட்டி பார்த்து வேலனின் செயல்களோடு ஒப்பிட்டு கொண்டிருந்தார் இளவரசி. நானும் எங்க அப்பாவும் எந்த திட்டமும் போடல, யாரையும் ஏமாத்தவோ யாருக்கும் கெடுதல் செய்யவோ நினைக்கவும் இல்லை. இப்படியெல்லாம் அபாண்டமா பழி சுமத்துறதை விட எங்களை வெளியே போக சொல்லிடுங்க, நிம்மதியா போயிடுறோம் என்றாள் அழுகையோடு அபி. ஆமா, நீங்க வேற எதுக்கோ திட்டம் போடுறது போல தெரியுது, இப்படி ஆதாரம் இல்லாம பேசாதீங்க என்றார் கோபமாக வேலன். அதற்கு ஆதாரம்தானே, இது போதுமா என்று ஆரோனும் சக்கரவர்த்தியும் ஒரே நேரத்தில் கேட்டிருந்தனர்.